அமலாக்கத்துறையினுடைய விசாரணை வளையத்துக்குள்ள akash baskaran கொண்டு வரப்பட்டிருக்கிறார். அவர் ஒரு திரைப்பட தயாரிப்பாளர். சமீபத்தில் முன்னணி நடிகர்களான சிவகார்த்திகேயன், தனுஷ், simbu போன்ற கதாநாயகர்களை வச்சு படம் பண்றாருன்னு சொன்னதுமே இவர் யாரு அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியமா இருந்தது. இப்போ ஏற்கனவே நம்ம தமிழ் சினிமாவில் கலைப்புலி தானு, இல்லைன்னா ஏவிஎம், ஏஜிஎஸ், இல்லை சன் பிக்சர்ஸ், இந்த மாதிரி தயாரிப்பு நிறுவனங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பரிச்சயமானது. அவங்க பெரிய ஹீரோஸை வச்சு படம் பண்ணியிருக்காங்க. ஆனால் திடீர்னு ஒரு பேர் வந்து எல்லாருக்குமே பிரபலமாக தெரிய ஆரம்பிக்குது. அவர் பெரிய பெரிய ஹீரோஸை வச்சு படம் பண்ணுறாரு. அப்போவே வந்து எல்லாருக்குமே இது யார் அப்படின்னு ஒரு கியூரியாசிட்டி இருந்துச்சு. இப்போ ரீசெண்டாக இந்த அமலாக்கத்துறையினுடைய விசாரணை நடக்க தொடங்கும் போது இவருடைய பேரும் அதில் கொண்டு வரப்பட்டிருக்கு. அவரை இன்னைக்கு விசாரணைக்கு ஆஜராக சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ வரையும் நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற நேரம் வரையும் அவர் ஆஜராகலைன்னு நியூஸ்லாம் ரிப்போர்ட் ஆகிட்டு இருக்கு. இப்போ இது என்ன அப்படின்னா, ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவுக்கு நெக்ஸ்ட் இந்த 10 months அப்படிங்கிறது ரொம்ப குரூஷியல். தேர்தல் நெருங்குற நேரம்ன்றதுனால எதிர்கட்சிகளும் சின்ன சின்ன விஷயங்கள் இருந்தாலும் அதை பெரிய அளவுக்கான விமர்சனங்களாக முன்வைப்பாங்க. இப்போ நடக்கக்கூடிய இந்த நிகழ்வுகள், அமலாக்கத்துறையினுடைய சோதனை, அதிலும் திரைத்துறையோடு தொடர்பு படுத்தக்கூடிய சில விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்போது மக்களும் இதை வந்து என்னதுன்னு சொல்லி கவனிக்க ஆரம்பிக்கிற மாதிரி தெரியுது. இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்களில் சம்பந்தப்பட்ட நடிகர்கள் வீட்லேயும் அமலாக்கத்துறை சோதனை நடத்தலாம் அப்படிங்கிற செய்தியும் வந்துக்கிட்டே இருக்கு. இது எப்படி மாற வாய்ப்பு இருக்கு? ஏற்கனவே 2006-11 அந்த காலகட்டத்தில் திமுக ஆட்சியில் இந்த மாதிரி திரைத்துறை சார்ந்த சில இஷ்யூஸ் வந்து அப்போ ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டது. அப்போ வந்து திமுகவுக்கு வந்து அது ஒரு பெரிய சிக்கலாகவே மாறுச்சுன்னு சொன்னாங்க. இப்போ இந்த 4 ஆண்டுகள் முடித்து 5ஆம் ஆண்டில் என்டர் ஆகிற நேரத்தில் இப்போ இந்த மாதிரி ஒரு பிரச்சனை உருவாகி இருக்கு. இதை திமுக தலைமை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு பார்க்குறீங்க?
ஆகாஷ் பாஸ்கரனை பொறுத்தவரையில ரீசெண்டா ஒரு திருமணம் ரொம்ப விமரிசையா நடந்தது அப்படின்னா அவருடைய திருமணம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நிறைய செலிபிரிட்டிஸ் வந்து அந்த திருமணத்துல கலந்துக்கிட்டாங்க. அப்பதான் வந்து யார் இவர் ஆகாஷ் பாஸ்கரன், ஏன் இவ்வளவு செலிபிரிட்டிஸ் வர்றாங்க, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு ப்ரொடியூசர் நம்ம பார்த்ததே இல்லையே, இவர் என்ன திடீர்னு ஒரு எமர்ஜிங் ப்ரொடியூசரா மாறுறாரு அப்படின்னு நிறைய கேள்விகள் இருந்தது. அவர் வந்து திமுக குடும்பத்திற்கு மிக நெருக்கமான ஒரு மனிதர் அப்படின்றதையும் பார்க்க முடியுது. அதே மாதிரி கெவின் கேர் நிறுவனத்துடைய சி.கே. ரங்கநாதன் அவருடைய மருமகன், அவருடைய மகனை தான் வந்து இவருக்கு கொடுத்துருக்கிறாரு. ஸோ அதனால வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பர்சன் அப்படின்றது பின்னாடி தெரிய வந்தது. இப்ப இவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய படங்கள் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய ஹீரோஸ் வச்சு ஒரு 4 திரைப்படங்கள் வந்து இவர் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் கரண்டா வந்து 4 திரைப்படங்கள் ஒரே நேரத்துல பெரிய பட்ஜெட்ல பண்றது அப்படின்றது எந்த ப்ரொடியூசருமே இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல பண்ண மாட்டாங்க அப்படின்றது தான் யதார்த்தமான உண்மை. இவர் வந்து parasakthi அப்படின்னு ஒரு படம், சிவகார்த்திகேயன், ஜெயம் ரவி, அப்புறம் முரளியுடைய பையன், 3 பேரையும் வச்சு ஒரு படம் பண்றாரு. அப்புறம் இதய முரளி அப்படின்னு ஒரு தனியா இன்னொரு படம் பண்றாரு முரளியுடைய பையனை வச்சு. அது மட்டும் இல்லாம STR 49 சிலம்பரசனுடைய 49வது படத்தையும் பிரம்மாண்டமா இவர் தான் ப்ரொடியூஸ் பண்றாரு. தனுஷுடைய படம் இட்லி கடா அப்படின்ற ஒரு படம், அது வந்து ரிலீஸ் ஆக போகுது.
இன்னும் 2-3 மாதங்களை ரிலீஸ் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். அந்த படத்தையும் இவர் தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறாரு. ஸோ ஆன்கோயிங்கா எப்படி வந்து மல்டிபிளா இந்த மாதிரி ஒரு பெரிய ஹீரோஸ் வச்சு படங்கள் பண்ண முடியும் அப்படின்றது பெரிய ஆச்சரியத்துக்கு உள்ளாக்கினது அப்படின்றது பார்க்க முடிஞ்சுது. இப்ப இண்டஸ்ட்ரியில ஒரு 550 கோடி ரூபாய் ஒர்த்து மணி வந்து இவர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாரு. இப்ப இந்த 4-5 திரைப்படங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறதா சொல்றாங்க. இதுல வந்து நிறைய சந்தேகங்கள் வருது. என்ன சோர்ஸ் ஆஃப் இன்கம்? ஏன்னா இவங்க அப்பாவை பொறுத்தவரையில பூர்வீகமா அவங்க வந்து நிறைய செயின்ஸ் ஆஃப் நகைக்கடைகள் வந்து சேலத்துல நடத்திட்டு வராங்க. ஸோ அங்கிருந்து எப்படி இவ்வளவு பணம் வந்து வரும், ஒரு திடீர்னு எப்படி அவரால் வந்து இவ்வளோ பணத்தை வந்து கொண்டு வந்து மூவி இண்டஸ்ட்ரிக்குள்ள புஷ் பண்ண முடியும் அப்படின்ற நிறைய கேள்விகள் வந்து தொடர்ச்சியா எழுது. திமுக குடும்பத்திற்கு நெருக்கமான நபர் அப்படின்றத நம்ம சொன்னோம் பேசும் பொழுது. இப்ப திமுகவை பொறுத்தவரையில 2006ல இருந்து 2011 வரை நீங்க சரியா சொன்னீங்கன்னு நினைக்கிறேன். இப்ப இந்த பீரியட் ஆஃப் டைம்ல வந்து முதலமைச்சராக முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் வந்து இருந்தாங்க. அதுல 2008ல இருந்து 2011 இந்த ஆண்டு காலத்துல பாத்தீங்க அப்படின்னா திமுகவினுடைய நெருங்கிய அவர்களுடைய குடும்ப உறவினர்களுடைய ப்ரொடக்ஷன் கம்பெனிஸ் வந்து ரொம்ப டாமினேட் பண்ணாங்க. குறிப்பா சன் பிக்சர்ஸ் ஒரு பக்கம், ரெட் ஜெயண்ட் மூவிஸ் ஒரு பக்கம், கிளவுட் நைன் மூவிஸ் ஒரு பக்கம் அப்படின்னு 3 பேரும் பயங்கரமான ஒரு டாமினேஷன் 2008ல இருந்து 2011 வரை கிட்டத்தட்ட ஒரு மோனோபொலி மாதிரி, இவங்களை பகைச்சிக்கிட்டு இல்லை இவங்களை மீறி ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படின்ற ஒரு நிலை வந்து இருந்தது. அது பயங்கரமாக கிரிட்டிசிசத்துக்கும் உள்ளாக்கப்பட்டது. உதாரணத்துக்கு வந்து திரு கலைஞர் அவர்கள் எழுதி அந்த படம் பொன்னர் சங்கர் அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆனது, எலெக்ஷன் ஒட்டி ரிலீஸ் ஆனது, ஏப்ரல் மந்த்ல ரிலீஸ் ஆனது. இதெல்லாமே அவர்கள் வந்து ஒரு பொறுப்புல இருக்காங்க, ஒரு முதலமைச்சர் பதவியில இருக்கிறாங்க. அந்த பதவியில இருந்து கொண்டு அவர் எழுதி ஒரு படத்தை வந்து அதுவும் பொலிட்டிக்கல் ஆங்கிள் வந்து பண்றது அப்படின்றது ஒரு கிரிட்டிசிசத்துக்கு உள்ளாக்குனது. அவங்க நினைச்சா என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு கிரிட்டிசிசம் தான் நிறைய பேர் முன் வச்சாங்க. எவ்வளோ நல்ல விஷயங்கள் அவர்கள் செய்திருந்தாலும் அந்த ஆட்சி காலத்துல I think அந்த டைம்ல தான் வந்து இலவசமாக கலைஞர் டிவி எல்லாம் கொடுத்தாங்க. அந்த காலகட்டத்துல நிறைய விஷயங்கள் நல்லது செய்திருந்தாலும் கூட இந்த பிலிம் இண்டஸ்ட்ரியில இருந்து வந்த அந்த கிரிட்டிசிசம் அப்படின்றது அந்த தேர்தல்லையும் அவர்களுக்கு ஒரு பெரிய படுதோல்வியை வந்து ஏற்படுத்தி தந்தது. 2011 சட்டமன்ற தேர்தலில் தோல்வியை சந்திக்கிறாங்க. இப்ப இந்த கவர்மெண்டே பாத்தீங்க அப்படின்னா 4.5 வருஷத்துல நிறைய நல்ல விஷயங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய ஃபோக்கஸ் அப்படின்றது விமன் அண்ட் யூத்தா இருந்திருக்கு. இருந்தாலும் கூட இந்த மாதிரியான கிரிட்டிசிசம் அவங்கள வந்து ஒரு பெரிய நெருக்கடிக்கு உள்ளாக்குது அப்படின்னு நான் கவனிக்கிறேன்.
இப்போ ஒரு ஆட்சி நடக்கும்போது பல பிரச்சனைகள் வரும். அதை எப்படி அந்த ஆட்சியாளர்கள் எதிர்கொள்கிறாங்க, எதிர்கட்சிகள் அதை எப்படி மக்களிடம் கொண்டு போகுது அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு முறையும் நம்ம பார்த்துட்டு வந்திருக்கோம். இப்போ இந்த இஷ்யூவை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு இதற்கு முன்பும் ஆட்சிக்கு நெருக்கடி தரக்கூடிய விஷயங்களையும் அவங்க சந்திச்சிருக்காங்க இந்த ஆட்சி காலகட்டத்திலேயே. ஆனால் இதில் வந்து ஒரு சிக்கல் உருவாகும் அப்படின்னு எல்லாருமே பேசுறாங்க இல்லையா? அதுக்கு என்ன காரணம்? எத்தனையோ பிரச்சனைகள் இப்போ ஆரம்பத்தில் அந்த பள்ளியில் நடந்த பிரச்சனையா இருக்கட்டும், இல்லை கள்ளக்குறிச்சியில் நடந்த அந்த கள்ளச்சாராயம் பிரச்சனையா இருக்கட்டும், இப்படி அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ, இப்படி வந்து அடுத்தடுத்த பிரச்சனைகள் வந்திருக்கு. அதையெல்லாம் விட இந்த பிரச்சனை அப்படிங்கிறது இந்த ஆட்சிக்கு ஒரு நெருக்கடியை ஏற்படுத்துது. முக்கியமானவர்களுடைய பெயர்கள்லாம் இனிமேல் அடிபட போகுது, இல்லை இவங்களை குறி வைக்கிறாங்க அவங்கள குறி வைக்கிறாங்கன்னு நியூஸ் வர்றதை நம்ம பார்க்குறோம். எதனால இதுக்கு வந்து இந்த அளவுக்கான ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்கு? இதனால ஒரு பிரச்சனை வரும், பெரிய அளவுக்கு சிக்கல் வரும்னு சொல்றாங்களே, அதுக்கு என்ன காரணம்?
இப்ப ரெண்டு முக்கியமான விஷயங்களை வந்து நம்ம சொல்லலாம். பாஜக தலைமையிலான அந்த கூட்டணியில பாத்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான விஷயங்கள் வந்து அவங்க எல்லாரும் தேர்தல் பொதுக்கூட்டங்கள்லையும் சரி பரப்புரைகள்லையும் முன்னிறுத்துறாங்க. ஒண்ணு வந்து டைனாஸ்டி, இன்னொன்னு வந்து கரப்ஷன். இப்ப டைனாஸ்டி பத்தி என்னதான் சொன்னாலும் அது வந்து ஒரு எலக்ட்ரல் இஷ்யூஸா மாற மாட்டேங்குது தமிழ்நாட்டை பொறுத்தவரையில. மற்ற எல்லா இடங்கள்லையும் டைனாஸ்டி பத்தி பேசும்போது ஒர்க் ஆகுது. பட் தமிழ்நாட்டுல வந்து டைனாஸ்டி பத்தி என்னதான் யார் வந்து குறை சொன்னாலும் அது வந்து எலக்ட்ரல் இஷ்யூஸா மாறினதே கிடையாது. இப்ப ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா கரப்ஷன். கரப்ஷன் பத்தி பேசும் பொழுது இப்போ நீங்க வந்து ஒரு சாலிடான ஒரு குற்றச்சாட்டோட நீங்க வந்து ஹைலைட் பண்ணி அதை பேசுறீங்க, அது தொடர்பான விவரங்கள் எல்லாம் நீங்க வெளியிடுறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு கவனம் பெறும் இல்லையா? இப்ப tasmac அப்படின்றது தமிழ்நாட்டுல தொடர்ச்சியாக அதிகமான ஒரு ரெவன்யூ ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்டாவே தமிழ்நாட்டுல இருக்கு. அப்ப அந்த துறையில வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு மோசடி நடந்திருக்கு. அந்த கள்ளப்பணத்தை வந்து அவங்க ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கு பயன்படுத்துறாங்க அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகள் வந்து எழும் பொழுது அது மக்கள் மத்தியில ஒரு பெரிய கவனத்தை ஈர்க்கும் அப்படின்றது தான் ஒரு ஸ்ட்ராட்டஜியா கூட இருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்ப இதுல வந்து 1000 கோடி ரூபாய் அளவுக்கு வந்து உங்களுக்கு ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு பெரிய கவனத்தை அது பெறுது. அதுவும் ஒரு ப்ரொடியூசர் மூலமாக அவர் படங்கள்ல முதலீடு பண்ணுவதற்காக இந்த பணங்கள்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்றத இவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ண ட்ரை பண்றாங்க. அதுக்காக தான் இப்ப ஆகாஷ் பாஸ்கரனுக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கு. அவரிடம் விசாரிக்கும் பொழுது இன்னும் பல உண்மைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. இப்ப டாஸ்மாகுடைய எம்டி வந்து விசாகன் அவர் அப்ரூவரா மாறி இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா அவர்களுடைய ஃபேமிலியில இருக்கக்கூடிய அனைவரையும் கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க. அவங்களுடைய மனைவி அப்புறம் குழந்தைகள்லாம் கூப்பிட்டு விசாரிச்சிருப்பதா சொல்றாங்க. அந்த விசாரித்ததின் அடிப்படையில வந்து அவர் அப்ரூவரா மாறி இருக்காரு, நிறைய தகவல்களை அவர் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சொல்லியிருக்கும் பொழுது இப்ப ஆகாஷ் பாஸ்கரனுடைய இன்வால்மெண்ட் இதுல என்ன, எப்படி அவருக்கு வந்து திடீர்னு இவ்வளவு பணம் வந்தது, அதுக்கான சோர்ஸ் என்ன அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து விசாரிப்பாங்க. இப்ப விசாரிக்கும் போது இப்ப அவர் வந்து என்னென்ன படங்கள் பண்றேன்றத சொல்லியிருப்பாரு. இப்ப அவர் சொல்லக்கூடிய அந்த சில தகவல்கள்ல இருந்து இப்ப நடிகர்கள்ட்ட இல்ல நடிகைகள்கிட்ட கூட விசாரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இப்ப உங்கள்ட்ட என்ன சொல்லி ஆகாஷ் பாஸ்கரன் இந்த ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணாரு அப்படின்ற கேள்விகள் கூட இடி வந்து அவங்கள்ட்ட கேட்கறதுக்கான, நடிகர் நடிகைகள்கிட்ட வந்து கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதன் அடிப்படையில தான் வந்து அவங்க இப்ப சிவகார்த்திகேயன், சிலம்பரசன், அப்புறம் முரளியுடைய பையன், இவங்கள்ட்ட எல்லாம் வந்து அவங்க விசாரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சிவகார்த்திகேயனை பொறுத்தவரையில ஒரு சக்சஸ்ஃபுல் நடிகரா இருக்காரு. அவருடைய முந்தைய படம் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு வெற்றியை ஏற்படுத்தி தந்திருக்கு. அவருடைய அடுத்த படம் மதராசியை தாண்டி பராசக்திக்கு தான் பெரிய எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்றது இருக்கு. அப்ப பராசக்தி படத்துல வந்து அவருக்கு எவ்வளவு சம்பளம் பேசப்பட்டது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இப்ப நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ப்ராஃபிட் ஷேரிங்ல வந்து அந்த படம் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. பட் அவர்கிட்ட விசாரிக்கும் போது என்ன அக்ரிமெண்ட்ல என்ன டேர்ம்ஸ்ல வந்து இந்த படத்தை நீங்க கமிட் பண்ணீங்க அப்படின்ற கேள்வி நிச்சயமா கேட்பதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த ஆகாஷ் பாஸ்கரன் பத்தி சொல்லணும் அப்படின்னா, விஜயின் ஜனநாயகன் படம் வந்து ஜனவரி 14, 2026 பொங்கல் சமயத்துல வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்னு கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் அனௌன்ஸ் பண்றாங்க. உடனடியாக இவர் வந்து அதே தேதியில நாங்களும் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பராசக்தி படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்றதையும் சொல்றாரு. இப்ப தமிழகத்தை பொறுத்தவரையில ஒரு 1200 திரையரங்குகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த 1200 திரையரங்குகள்ல ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆனதுதான் அந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அது வந்து பெரிய பட்ஜெட்ல பண்ணக்கூடிய படமா இருக்கிறதுனால. இப்ப பராசக்தியும் அதே தேதியில ரிலீஸ் பண்றாங்க அப்படின்னா குறைந்தது ஒரு 300ல இருந்து 400 திரையரங்குகளாவது பராசக்தி படம் ரிலீஸ் ஆகும். 1200ல ஒரு 700 800 வந்து விஜயுடைய படம் ரிலீஸ் ஆகுதுன்னா மீதி இருக்கக்கூடிய திரையரங்குகள்ல பராசக்தி ரிலீஸ் ஆகும். ஒரு 1 or 2 டேஸ்க்கு பிறகு படத்தினுடைய ரிசல்ட்டை பொறுத்து முழுவதுமாக அந்த படம் வந்து ரிப்ளேஸ் பண்றதுக்கான வாய்ப்பு கூட இருக்கு. அப்போ ஒரு போட்டியா வந்து விஜயனுடைய படம் ஒரு தோல்வி படம் அப்படின்றத எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் அப்படின்ற நோக்கத்திற்காக கூட பராசக்தின்ற படத்தை வந்து திட்டமிட்டு எடுத்திருக்கலாம் அப்படின்ற நிறைய விமர்சனங்கள் சோசியல் மீடியால பார்க்க முடியுது. ஸோ இந்த நேரத்துல வந்து இப்ப பராசக்தி படம் திட்டமிட்டபடி ஜனவரி 14th இல்ல 9th வந்து ரிலீஸ் ஆவதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னா பெரிய கேள்வி இருக்கு. ஏன்னா லாஸ்ட் 1 மந்தா இந்த திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பு அப்படின்றது நடக்கலைன்னு சொல்றாங்க. சிவகார்த்திகேயன் வந்து சென்னையில தான் இருக்காரு, படப்பிடிப்பு நடக்கல அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இதெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது ஏதோ வந்து இந்த படங்கள்ல இந்த படத்தை தயாரிப்பதுல நிறைய பிரச்சனைகள் இருப்பது போல தெரியுது.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ இதில் நடிகர்கள் தொடர்புடைய விஷயமா இருக்கிறதுனால இது மக்களிடமும் அதிகமாக ஒரு பேசு பொருளாக மாற வாய்ப்பு இருக்குது. பொதுவாக வந்து ஒரு ஊழல் தொடர்பான வழக்கு விசாரணை நடக்குது அப்படின்னா அதை எல்லாரும் அவ்வளோ கூர்ந்து கவனிக்கிறது இல்லை. பெரிய அளவுக்கு ஏதாவது பேசப்படுது அப்படின்னா மக்களும் கவனிப்பாங்க. இல்லைன்னா வழக்கம் போல அரசியல்வாதிகள் இப்படிதான்ப்பா அப்படின்னு கடந்து போகிற மக்கள் தான் அதிகம். ஆனால் ஒரு விஷயத்துல சினிமா சம்மந்தப்படுது அப்படின்னாலே அதன் மீது மக்களுக்கு வந்து ஒரு ஈர்ப்பு வரும். அந்த செய்திகளை அதிகமாக தெரிஞ்சுப்பாங்க, அதை பற்றி விவாதிப்பாங்க. இப்போ இந்த அமலாக்கத்துறை வழக்கு அப்படிங்கிறது வெறும் டாஸ்மாக் அதில் இருக்கக்கூடிய முறைகேடுகள் தொடர்பான குற்றச்சாட்டு அப்படி மட்டும் போயிருந்தா அது பெரிய அளவுக்கு ஒரு விவாத பொருளாக மாறி இருக்காது. இன்னைக்கு இதில் ஒரு தயாரிப்பாளர் அவருடைய பெயர் தொடர்பு படுத்தப்பட்டிருக்கிறது. அதே போல சில நடிகர்களை விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னதுமே இது நியூஸ் வந்து ரொம்ப பெருசாகுது. இதனால தான் வந்து இது ஆட்சிக்கும் வந்து ஒரு சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. இதை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு அவங்களுக்கும் ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கு அப்படின்லாம் வெளியில பேசுறாங்கன்னா திரைத்துறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் காரணம்னு பார்க்கலாமா?
நிச்சயமாக. இப்ப நான் இன்னொரு விஷயம் கூட அதுல ஆட் பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்ப parasakthi படத்தை பொறுத்தவரையில உங்களுக்கு வந்து அது இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை நினைவுபடுத்தக்கூடிய, அது சார்ந்த விஷயங்களை முன்னிறுத்தக்கூடிய ஒரு படமா இருக்கு அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அது பத்தியான தகவல்கள்லாம் ஆல்ரெடி வெளியே வந்துருச்சு. இப்ப சென்சாரை பொறுத்தவரையில பொதுவாகவே இந்த மாதிரியான படங்கள் வருது அப்படின்னா அதுல வந்து நிறைய கட் பண்ணுவாங்க. இப்ப ரகு தாத்தா அப்படின்னு கீர்த்தி சுரேஷ் நடிச்ச படத்துக்கே நிறைய கட் இருந்ததை பார்த்துக்க முடியும். ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு ரொம்ப சென்சிட்டிவான சப்ஜெக்ட்ல ஒரு படம், அதுவும் மிகப்பெரிய ஒரு ஸ்கேல்ல ப்ரொடியூஸ் ஆகி வருது அப்படின்னா அந்த படத்தை பொறுத்தவரையில நிறைய செக் அண்ட் பேலன்ஸ் அப்படின்றது பொதுவாகவே மத்திய அரசு சார்ந்து இயங்கக்கூடிய அதிகாரிகள் பண்ணுவாங்க. ஸோ சென்சார்ல வந்து இந்த படத்துக்கு இன்னும் பல பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதுக்கிடையில ஒருவேளை akash baskaran தொடர்புடைய விஷயங்கள்ல அவர் வந்து உண்மையாகவே தவறு செய்திருக்கிறார் அப்படின்னு ஏதாவது தகவல்கள்லாம் வருது அப்படின்னு உங்களுக்கு நிச்சயமா parasakthi படம் திட்டமிட்டபடி வெளியாவதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது மிக மிக குறைவு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ இந்த விஷயம் வந்து இன்னைக்கு ஒரு பூதாகரமா மாறி இருக்கு. ஒரு சில தலைவர்கள் வந்து இதை பத்தி பேசியிருக்காங்க. இப்போ பிரதான எதிர்கட்சியான அதிமுக வந்து இந்த இஷ்யூவை எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க? அதே போல அண்ணாமலை தலைவராக இருந்தப்ப டிஎம்கே ஃபைல்ஸ்னு சொல்லி ரிலீஸ் பண்ணது, அதை ஒரு பரபரப்பான விஷயமா மாற்றுனது, அதெல்லாம் நடந்துச்சு. இப்போ பாஜக மாநில தலைவராக இருக்கிற நயினார் நாகேந்திரன் இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுவார்? இது பொலிட்டிக்கலாக எப்படி ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தும்னு பார்க்கலாம். இனி வரக்கூடிய நாட்களில் இது ரொம்ப கவனம் ஈர்க்கக்கூடிய விஷயமா இருக்குமா, இல்லை இதை வந்து எளிதில் கடந்து போயிடுவாங்களா மற்ற கட்சிகள்?
அதிமுகவை பொறுத்தவரையில இந்த பிரச்சனையை வந்து ஒரு தேர்தல் பிரச்சனையாக நிச்சயமா மாற்றுவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இது மற்ற விஷயம் மாதிரி கடந்து போக மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். திமுகவை பொறுத்தவரையில லீகலா இதுல எப்படி நம்ம சேஃப்கார்ட் பண்ணிக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்த முயற்சி பண்ணி பார்ப்பாங்க. எப்போதுமே திமுகவை பொறுத்தவரையில இந்த மாதிரியான பெரிய ஊழல் குற்றச்சாட்டுகள் வருது அப்படின்னா அதை லீகலா எப்படி நம்ம வந்து ஒரு ப்ரொடெக்ஷன் வாங்கிக்கிறது அப்படின்றதுல திமுக அதிகமான கவனம் செலுத்துவாங்க. திமுகவை பொறுத்தவரையில உச்ச நீதிமன்றமோ அல்லது உயர் நீதிமன்றத்துக்கு போய் ஒரு ரிலீஃப் வாங்குவதற்கான ஒரு முயற்சிகளை நிச்சயமா செய்வாங்க அப்படின்றது பார்க்க முடியுது. ஏன்னா இதுல வந்து ரொம்ப க்ளோஸ் எய்டா பாத்தீங்க அப்படின்னா ஆகாஷ் பாஸ்கரனுடைய நண்பர்களா வந்து உதயநிதி அவர்கள் முதற்கொண்டு இருந்திருக்கிறாங்க அப்படின்னு பார்க்க முடியுது. அதனால நிச்சயமா இதை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா லீகலா வந்து திமுக ஹேண்டில் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப நீங்க கேட்டது மாதிரி இப்ப எதிர்கட்சிகளை பொறுத்தவரையில இது எப்படி அடுத்த கட்டத்துக்கு எடுத்து போவாங்கன்னு பார்க்கும் பொழுது எனக்கு தெரிஞ்சு அதிமுக பாஜகவை பொறுத்தவரையில இது ஒரு போராட்டமாக அறிவிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா டாஸ்மாக் ஊழல் அப்படின்றது வந்து எல்லாருடைய கவனத்தையும் பெறும் அப்படின்றது அவங்களுக்கு நிச்சயமா தெரியும். அதனால இந்த பிரச்சனையில எப்படியாவது நம்ம வந்து ஒரு மைலேஜ் வந்து கெயின் பண்ணும் அப்படின்னு நினைப்பாங்க. தவெகவை பொறுத்தவரையில விஜய் இதுல இருந்து பேக் அடிச்சிருவாரு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் ரொம்ப வந்து தீவிரமாக இந்த விஷயத்த வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போக மாட்டாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து அவரும் திரைத்துறையை சார்ந்தவர் அப்படின்றதுனால ஏதோ ஒரு வகையில ஒரு டிரான்சாக்சன் இருந்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த பிரச்சனையை அவர் பேசாம மற்றவர்கள் இரண்டாம் கட்ட தலைவர்கள் பேசுவதற்கான வாய்ப்பு இருக்கு. விஜய் அவருடைய வாயிலிருந்து இந்த மாதிரியான பிரச்சனைகளை பேச மாட்டாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு அசஸ்மெண்ட் பண்ணி பார்க்கும் பொழுது அதிமுக பாஜகவை பொறுத்தவரையில இதை வந்து பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு போவதற்கான முயற்சியில எடுப்பாங்க. இது ஒருவேளை வந்து உண்மையாகவே ஆகாஷ் பாஸ்கரன் வந்து டாஸ்மாக்ல இருந்து வரக்கூடிய பணத்தை வைத்துதான் அவர் வந்து இந்த படங்கள்லாம் தயாரிக்கிறாரு அப்படின்றது எஸ்டாப்ளிஷ் ஆச்சு அப்படின்னா நிச்சயமாக இது வந்து தேர்தல் நேரத்துல மிகப்பெரிய ஒரு சிக்கலை வந்து பிரசண்டா இருக்கக்கூடிய திமுக ஆட்சிக்கு ஏற்படுத்தும் அப்படின்றதுல எந்த டவுட்டும் இல்லை.